ஹலோ, இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அமேசிங்கான ரீடிங்காக இருக்க போகுதுன்னு சொல்லி மனசுக்கு படுது. என்ன மாதிரியான மெசேஜஸ் அன்றைக்கி வரப்போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். இன்னைக்கு சித்தர்கள்னே சொல்கிறேன் நான். ஏன்னா எனக்கு சித்தர்கள் சொல்ல சொல்லி எனக்கு இன்ட்யூஷன்லேயே சொல்கிறாங்க. ஒரே ஒரு சித்தரை மட்டும் குறிப்பிடாமல் சித்தர்கள் சொல்லிட்டு பார்க்குறவங்கள நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு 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 சித்தரை நீங்கள் வழிபடுறீங்க, ஒரு சித்தர் மேலே அதிக பிலீவ் இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த சித்தரை மனசில் நினச்சிக்கலாம். இல்லை இது வரைக்கும் சித்தரை நீங்கள் வழிபட்டது கிடையாது, எனக்கு அந்த மாதிரி தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா போகர் சித்தரை நினச்சிக்கோங்க. ஓகே, இல்லை உங்கள் இன்ட்யூஷனில் உங்களுக்கு வேறு யாருன்னா உங்களுக்கு சித்தர் உங்களுக்கு தெரியுறாங்கன்னா நீங்கள் அவங்கள மனசில் நினச்சிக்கோங்க. சரியா? அவங்களுடைய Blessings, அவங்களோட மெசேஜஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிவிக்கணும்னு சொல்லி நினச்சாங்கன்னா, ஏதாவது சொல்லணும்னு நினச்சாங்கன்னா என்ன மாதிரியான மெசேஜஸ் இன்றைக்கி உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஓகே, சில நேரத்தில் ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும் எனக்கு. சம்டைம்ஸ் ப்ரீத்திங் பார்க்குறவங்கள கூட யாருக்குன்னா சில பேருக்கு ப்ரீத்திங் இஷ்யூஸ் சில நேரத்தில் நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கலாம். சில விஷயங்கள் இது உங்கள் லைஃப்பில் வந்துட்டு பார்க்குறவங்கள சில பேருக்கு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நடந்துகிட்ருக்கு, ரொம்பவே அதிகமாக ஹர்ட் ஆகிட்ருக்கீங்க, ரொம்ப அதிகமாக மனசு வலிக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு.
கடவுளை அதிகமாக வேண்டுறீங்க. ஒரு ரொம்பவே இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன், இதுலேருந்து வெளியில் வந்தால் போதுன்ற மாதிரி ஒரு அந்த வழி கூட உங்களுக்கு தெரியல, எப்படி வெளில வர்றதுன்னு கூட உங்களுக்கு அந்த வழி தெரியல. டெய்லி அழுது நைட்டில் தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான ஒரு இமேஜ் எனக்கு அந்த விஷனில் தெரியுது எனக்கு. சில பேர் மாரியம்மன், காளியம்மன் கும்பிடுறவங்களா இருக்கலாம். சில பேர் பார்க்குறவங்கள ஏதோ ஒரு தேவதையை உங்களுடைய இஷ்ட தேவதையாக நினச்சி நீங்கள் கும்பிடுற மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு வாய்ஸ் கண்டிப்பாக கேட்குதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் கத்தி கத்தி பேச முடியாது. ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் ஏதோ ஒரு மனக்குழப்பம், ஒரு விதமான ஒரு பயம், பதட்டம். யாராவது உங்களுடைய அந்த மெயின் ஃபவுண்டேஷனை வந்துட்டு ஷேக் பண்ணி எல்லாம் சிதற விட்டுருவாங்களோ, திரும்ப பழைய நிலைமைக்கு போவோமோ, அந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷன் யோசிக்கிற மாதிரி இருக்கு. யாராலும் ஷேக் பண்ண முடியாதுன்னு கேட்குது. யாராலையும் உங்கள் ஃபவுண்டேஷன் ஷேக் பண்ண முடியாது. இந்த ஒரு நிலைமைக்கு நீங்கள் வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, நிறைய விஷயங்களை தாண்டி வந்திருக்கீங்க, நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க. சில பேர் உங்களோட ஏஜ் லிமிட்டே தாண்டி நீங்கள் ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஒரு சந்தோஷமான நேரத்தை கூட நீங்கள் இழந்து வந்த மாதிரி எனக்கு கேட்குது. எனக்கு உங்களுடைய ஒரு ஹோல் லைஃப் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக. Direction guardian, summer, bask in joy and light. இன்னும் சில பேர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால அதிகமாக யாராவதுனா சொன்னாங்கன்னா அந்த விஷயத்துக்காக ஹர்ட் ஆகுற மாதிரி இருக்கு.
சில நேரத்தில் வந்துட்டு அவங்க சொல்கிறதுக்கு அதிகமாக ஒரு தாக்கம், ஒரு அஃபெக்ட் ஆகுறீங்க சில விஷயங்களுக்கு. நீங்கள் எப்பயோ நடந்த பழைய பழைய விஷயங்களுக்கெல்லாம் ஏதாவது இன்னமும் உங்களை வந்துட்டு சொல்லி காட்டுற மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் சொல்லும்போது அந்த விஷயங்களுக்கு ஹர்ட் ஆகுறீங்க. சில பேர் வந்து பசும் மாடு கோமாதா கும்பிடுறவங்களா இருப்பீங்க. அதிகமான ஒரு மகாலட்சுமி கும்பிடுறவங்களா இருப்பீங்க. அஷ்டலக்ஷ்மி. உங்களுக்கு இன்னமும் சில பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நான் எனக்கான ஒரு பாதை சூஸ் பண்ணிட்டேன், ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன், ஆனால் இதுக்கப்புறம் நான் என்ன டிரெக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருந்தீங்கன்னா அதுக்கான நேரம் வரும்போது கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டைரெக்ஷன் என்னன்றதை காட்டுவார். இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு நடுவில் சென்டர் பிளேஸில் வந்துட்டு நீங்கள் ஒரு ஐலாண்ட் மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் எந்த சைட் போகிறதுன்னு திக்குமுக்காடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க. கண்டிப்பாக இதுவும் ஒரு ஒரு நேரம். நீங்கள் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் ஃபீல் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணுன்றது ஒரு கட்டாயம். ஸோ அதனால் அமைதி அமைதி மட்டுமே நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா, பொறுமை கடைப்பிடிச்சிங்கன்னா, எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து உங்களுக்கான ஒரு டைரெக்ஷன் தெரியும் போது நீங்கள் போகிறதுக்கு ப்ரிப்பேர்டாக இருப்பீங்க. எந்த விஷயத்துக்கும் நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டீங்க. யாரும் உங்களை வந்துட்டு எந்த விதத்திலும் காயப்படுத்தவும் முடியாது. கண்டிப்பாக நீங்கள் சிறுக சிறுக சேமித்து வச்சது பணமாக இருந்தாலும் சரி, உங்களோட உழைப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் மூவ் பண்ணி வந்த ஒவ்வொரு அந்த ஸ்டெப்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்துட்டு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்க தான் போகுது. அதனால் பொறுமை, கண்ணியம், கட்டுப்பாடு. சும்மா சொன்னேன், பொறுமை இருந்தால் போதும். ஓகே, அது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட் உங்களுடைய பாதையில் தான் நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க. கடவுள் உங்களுக்கு எந்த டைரெக்ஷன் உங்களுக்கு காட்டுறாங்களோ அதை தான் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய குட் கர்மா அந்த தண்ணியில் தான் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய டைரெக்ஷன் சூஸ் பண்ணியிருக்கீங்க. நல்ல கர்மா நோக்கி தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அதனால் எந்த கஷ்டமும் எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு இனி தேவையில்லை. உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு நீங்கள் போகிற பாதை நல்ல ஒரு ஒரு டெஸ்டினேஷன் தான் கூட்டிகிட்டு போகும்.
அதிக நாள் அதிக இமோஷன்ஸ், அதிகமான சில கஷ்டங்கள், நிறைய விஷயங்கள் உங்களை எவ்வளோதான் ஹர்ட் பண்ணாலும் அதே இடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையாக நீங்கள் வந்துட்டு இருந்துதான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன்னால நீங்கள் அதிகமாக அந்த இடத்துல நீங்கள் தாக்கு பிடிச்சிங்க, அதிகமாக இருந்துட்டீங்க அந்த இடத்துல. இப்போ வந்து கடவுள் உங்களை அந்த பிளேஸ்லேருந்து வேறு ஒரு பிளேஸ்க்கு உங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு நல்ல சுச்சுவேஷன், ஒரு நல்ல விதமான ஒரு லைஃப், அதை நோக்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. அது ஒரு சமமான ஒரு என்ன சொல்லுவாங்க, சமவெளி சமமான ஒரு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க உங்களுக்கு. அந்த இடத்துல உங்களை யாரும் ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, உங்களை யாருமே வந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள் பேச மாட்டாங்க, உங்களை ஜெலஸ் ஆகிற பர்சன்ஸ் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான பீப்புள். உங்கள்கிட்ட எந்த மாதிரியான ஒரு வைப்பில் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த மாதிரி வைப் நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரியான பர்சன்ஸ், அந்த மாதிரியான ஒரு கம்யூனிட்டி, அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ், பார்ட்னர், அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. அதனால் இப்போ நீங்கள் என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கீங்களோ, ஏதோ ஒரு விஷயம் கஷ்டப்படுறீங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு தாங்க முடியாத ஒரு விஷயம் நீங்கள் இப்போது ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கொஞ்ச நாளைக்காக தான் இந்த சுச்சுவேஷன் எல்லாம். எவ்வளவோ பார்த்துட்டீங்க, இந்த ஒரு சின்ன விஷயம், இதெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம். நீங்கள் போகிற பாதை கரெக்டாக தான் போயிட்டுருக்கீங்க. அதனால் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான அந்த நேரம் வந்துட்டு தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் கொஞ்ச நாளில் நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு லைஃப், ஒரு நீங்கள் என்ன மாதிரியான ட்ரீம் பார்க்குறீங்களோ லைஃப்பில், நீங்கள் லைஃப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க கண்டிப்பாக. ஓகே, உங்களை யாரும் இனிமேல் கட்டுப்படுத்திலாம் வைக்க முடியாது. இந்த மாதிரிலாம் உங்களெல்லாம் கட்டுப்படுத்திலாம் உங்களால் வைக்க முடியாது. யாரும் உங்களை வந்துட்டு சொல்ல முடியாது, நீ இதை தான் பண்ணணும், நீ இந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேனோ நீ அதை தான் கேட்கணும். நீங்கள் யாரையுமே வந்து டிபெண்ட் ஆகி இல்லை, யார்கிட்டையும் டிபெண்ட் ஆகி இல்லை. எல்லா விதமான ஒரு டாக்ஸிக் சுச்சுவேஷன், ரிலேஷன்ஷிப், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலேருந்து எல்லாமே நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க. ஒரு எம்ப்ரஸ் எனர்ஜியில் தான் நீங்கள் இப்போதைக்கு இருக்கிறீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். உங்களுக்கான ஒரு பெஸ்ட் லைஃப், ஒரு பெஸ்ட்டான ஒரு டைமிங் வரப்போகுதுன்னு தெரியும். நிறையா சில மிராக்கல் விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி 19th ஒரு மிராக்கலான டேவாக நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய மிராக்கிள்ஸ் உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. சில விஷயம் நீங்கள் பார்க்கலன்னா கூட, ஆனால் அந்த ஃபீல் உங்களுக்குள்ளே இருக்குது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுது, உங்களுக்கு கிடைக்க போகுதுன்றது விஷயம் உங்களுக்கு தெரியும். உங்கள் லைஃப் மாறுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ரிவர்ஸில் இருந்தது, செக் பண்ணிடுவோம்.
ரைட், ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயம், நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ண சாக்ரிஃபைஸ், நிறைய துரோகம், நிறைய பேரோட தேவையில்லாத விஷயங்கள், நீங்கள் எதுவுமே பண்ணாமலேயே உங்களுக்கு வந்து நிறைய சாபம் விட்டுருப்பாங்க சில பேர். சில பேர் உங்களுடைய ஃபேமிலி சாபம் இருக்கும், கர்ஸ் இருக்கும். அந்த விஷயங்களெல்லாம் உடைக்கிற பர்சன் நீங்கள் தான். நீங்கள் தான் உங்கள் லைஃப்பையே சேஞ்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜென்ரேஷன் லைஃப்பையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுற பர்சனாக நீங்கள் இருக்கிறீங்க. என்ன ஏஜ் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எந்த ஏஜில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பண்ணலாமான்லாம் யோசிக்காதீங்க. எந்த ஏஜ், மேல் ஆர் ஃபீமேல், யார் வேணாலும் கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலி கர்ஸ்ன்னு சில விஷயங்கள் யாருக்குன்னா இருந்ததுன்னா அந்த கர்ஸ் நீங்கள் உடைக்கிறீங்க. ஆல்ரெடி உடைச்சிட்டதான் எனக்கு தெரியுது. அந்த கர்ஸ் இனி கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் உங்களுக்கு மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்காமல் இனி வர ஜென்ரேஷனுக்காகவும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் நீங்கள் ஒரு நல்ல லைஃப் நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் மாறியாச்சு. நீங்கள் பகவத்கீதை யாருன்னா படிக்கிறீங்களா? பகவத்கீதை கேட்குறீங்களோ படிக்கிறீங்களோ நீங்களா? நிறைய ஹிஸ்டாரிக்கல் புக்ஸ்லாம் படிக்கிற பர்சன் மாதிரி தெரியுது பார்க்குறவங்கள வந்து. கம்பராமாயணம், பகவத்கீதை, ராமாயணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் படிக்கிறீங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. நிறைய ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி ஒரு இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. Knight of Wands. எந்த விதமான ஒரு வார்த்தையால் தாக்குனாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு உங்களுக்கான நீங்கள் சூஸ் பண்ண அந்த பாதையில் தான் நீங்கள் போகிறீங்க. சில விஷயங்கள் ஹர்ட் பண்ணாலும் யாருக்கோ மயக்கம் வருதா? வீடியோ பார்க்கும்போது யாருக்கோ மயக்கம் வர மாதிரி தெரியுது. தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறேன் யாருக்கும்.
எல்லா விதமான ஒரு பேச்சுக்களையும் தள்ளி விடுறீங்க. எல்லாத்தையுமே இப்படி ட்ரெஸ்ஸில் தள்ளி விடுற மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு இக்னோர் பண்ணிவிட்டு எந்த விஷயமும் நீங்கள் மனசளவு எடுத்துக்க போகிறது கிடையாது. ரெஸ்ட் எடுக்கணும், அதிகமான நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். வேலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் கொஞ்சம் வச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க. இது யாருக்கும் ஒருத்தவங்க சேர வேண்டிய மெசேஜ். யாருக்கும் சொல்கிறேனோ கண்டிப்பாக ரெஸ்ட் எடுங்க. வேலை இருக்குன்னு சொல்லி டென்ஷன் எடுத்துக்காதீங்க. ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். வேலை நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு நாள் லேட்டாக செய்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறது கிடையாது. ரெஸ்ட் எடுங்க. ஓகே, நீங்கள் ஆஃபீஸ்க்கு லீவ் எடுக்கணுன்னா கூட லீவ் எடுத்துக்கோங்க. சில ஒர்க் நீங்கள் போய் ஆஃபீஸ் நீங்கள் போனால் தான் ஒர்க் நடக்கும்னு இல்லை. என்ன விஷயம் நீங்கள் சொல்லணுமோ சொல்லிவிட்டு நீங்கள் 1 or 2 days கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறது பெட்டர். மேபி சித்தர்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஓரளவுக்கு சொல்லிட்டே நினைக்கிறேன். உங்களுடைய அனிமல் ஸ்பிரிட் என்ன இப்போதைக்கு உங்களுடைய எனர்ஜியில் உங்களுடைய அனிமல் ஸ்பிரிட் பார்ப்போமா? யாரோ ஒருத்தவங்க உங்களை நோட் பண்ணிட்டு இருக்காங்க. நோட் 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 பண்ணுறாங்கோ. உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல், உங்களுடைய சவுண்ட் கேட்குதா? உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல், உங்களுடைய ஹோலி ஸ்பிரிட், இன்கேஸ் நீங்கள் ஸ்பிரிச்சுவல் இந்த லைனில் இருக்கிறீங்கன்னா ஹோலி ஸ்பிரிட், உங்கள் கார்டியன் ஏஞ்சல் உங்கள் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஏடாகுடமான பர்சன் சடனாக திடீர்னு எதனா அஃபெக்ட் ஆனாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. அந்த நேரத்தில் எதாவது பண்ணிடுவீங்கன்றதுக்காக உங்களை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஓகே, பார்க்குறவங்கள சில பேர் வந்துட்டு பேட் அண்ட் ஸ்வான், ஸ்வான் குக்கா, ஸ்வான் மீன்ஸ் கொக்கு தானே, ஸ்வான் பேட் பேட். ஓகே, டிராகன் ஃப்ளைஸ் அடிக்கடி பார்க்குறதா இருக்கலாம் எதேச்சியா. டிராகன் ஃப்ளைஸ் சில பேருக்கு பேட் உங்களுக்கு ஸ்பிரிட் அனிமலாக இருக்குது, சில பேருக்கு ஸ்வான் ஸ்பிரிட் அனிமலாக இருக்குது. Air and fire energy, air and fire.
ஏதோ ஒரு விஷயம் யூனியன் மாதிரி தெரியுது. ஏர் அண்ட் ஃபயர்ன்றது ஒரு யூனியனாக இருக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் ஸ்பிரிட் கைட்ஸ் கூட இன்னும் உங்களுடைய பாண்ட் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கலாம். உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ். சில பேர் வீட்டில் யாரா வீட்டில் பறவை வளர்க்குற மாதிரி இருக்கலாம். Pets, birds.
எல்லாம் இங்க 90% இங்கே தான் இருப்போம்னு நினைக்கிறேன். கிறிஸ்துமஸ் போனால் நியூ இயருக்கு இங்கே வரணும், நியூ இயர் போனால் கிறிஸ்துமஸ் இங்கே வரணும். ஆமாண்ணே, என்ன இப்பதான் இது முடிஞ்ச மாதிரி இருக்கு, அது முடிஞ்ச மாதிரி இருக்கு, அடுத்த நிமிஷம் ஏதாவது வந்துருது. ஆமாண்ணா. ஆமா, பொங்கல் முடிஞ்ச பிறகு ஏப்ரல் மே லீவு போக இங்கே அதுக்கு இங்கே வேண்டியிருக்கு.
சில பேர் பார்க்குறவங்கள யாரோ ஒருத்தர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு லைஃப் அந்த விஷயத்தில் அதிகமாக மூழ்கிட்டு உங்களை சுற்றி இருக்கிற சில உங்களை விரும்பக்கூடிய பர்சன்ஸ், விரும்பக்கூடிய ஏதோ சில விஷயங்கள், இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் தவற விடுற மாதிரி எனக்கு இங்கே ஃபீல் ஆகுது.
அதான் வண்டியில இடம் இல்லைன்னு சொல்லி அதெல்லாம் பண்ணியாச்சு.
உங்களுக்கான பாசிட்டிவ் லைஃப் கண்டிப்பாக உண்டு, உங்களுக்கான ஒரு நல்ல லைஃப் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்காக நீங்கள் லைஃப்பில் எடுத்திருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் வந்துட்டு அதை இக்னோர் பண்ணிகிட்ருக்கீங்க. நல்ல விதமாக இருக்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம், பாசிட்டிவான ஒரு பர்சன், உங்களுக்கு பிடிச்ச பர்சன், ரொம்ப ஒரு நல்ல ஒரு இன்டென்ஷன் இருக்கக்கூடிய ஒரு பர்சன், அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் உங்களுடைய சுச்சுவேஷன் இப்போ இருக்கிறதுனால நீங்கள் வந்து வேறு ஒரு விஷயம் மேலே அதிகமாக ஃபோக்கஸ் வச்சுட்டு உங்களுக்கு ரொம்பவே நெருக்கமான ஏதோ ஒரு விஷயத்துக்காக, இந்த விஷயம் பர்சன் யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்கள வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய கேர் கம்மி பண்ணிட்டீங்க, அவங்கள கவனிக்கிற விதம் கம்மி பண்ணியிருக்கீங்கன்னா கொஞ்சம் அதிகமான கேர் தேவை அந்த விஷயத்துக்காக.
கொஞ்சமா அதுல வேலை நடக்குது. அதுல இதை நீ சத்தம்
நீங்கள் அந்த இடத்துல இருக்கேன்றதை மட்டும் நீங்கள் உறுதிப்படுத்துறீங்க. நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் கேர் பண்ணிகிட்ருக்கிறேன்ற மாதிரி நீங்கள் அந்த விஷயத்தை மட்டும்தான் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுடைய ஃபுல் மைண்ட், உங்களுடைய பாடி மட்டும் தான் இங்கே இருக்குது. <laughs> உங்களுடைய வந்துட்டு ஃபுல் மைண்டு, அந்த தாட்ஸ், அந்த இது எல்லாமே வந்து வேறு ஒரு விஷயத்து மேலே கவனம் இருக்குது. பக்கத்தில் இருக்க ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த அளவுக்கு கேர் பண்ணுறது கிடையாது. ஏதோ எங்கேயோ வரப்போகிற விஷயம் வருது, உங்களுக்கான நல்ல விஷயங்கள் வரும், அந்த நல்ல விஷயமா இருக்கும். சில பேர் வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அதில் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணுறீங்களே தவிர பக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த நேரம், அந்த கேரிங், அந்த ஃபோக்கஸ் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுங்க. ஈக்குவலாக இருக்கட்டும், அது வரும். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பார்த்துட்டே இருந்தால் தான் வரும். நீங்கள் பார்க்கலன்னா அந்த விஷயம் வராதுன்றதுலாம் கிடையாது. கடவுள் ஆல்ரெடி நிச்சயிக்கப்பட்டது எல்லாமே, இந்தந்த நேரத்துக்கு இது நடக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ உங்ககிட்ட என்ன இருக்குதோ அந்த விஷயத்த பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. சரியா? இதை தான் ரொம்ப நேரமாக என்ன விஷயம் சொல்லிட்டு இன்ட்யூஷனில் இது பண்ணிட்டு இருந்தேன்.
அது வந்து நேரா போனா ஒரே ரோட்ல போனா அது பஸ் ஸ்டாண்ட் போய்
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யாருக்கும் இந்த மெசேஜ்.
ஒரே
ஓகே,
இப்போ இது ரேட்டை கூட்டிட்டாங்களே. நான் சொன்னால பழைய கலெக்ஷன் பண்ணல, அது என்ன சொல்லிச்சுனாரு.
லக்ஷ்மி பூஜா பண்ணுறவங்க அதிகமாக எனக்கு இங்கே அந்த வைப்ரேஷன் வருது. கோமாதா பூஜை பண்ணுறவங்க நிஜமாக அவங்க அதிகமாக அவங்களுடைய வந்துட்டு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்ன்றது நிறைய இருக்குது உங்களுக்கு.
உள்ள போய் வாங்கணும். நம்ம அடி வாங்கணும். இது அது கொஞ்சம் டபுள் டாக் பண்ண முடியும். இப்போ நம்ம வாங்குறது ஒரே
ரொம்ப ப்ரொடெக்டடாக ஃபீல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக சித்தர்களோட ஆசீர்வாதமும் பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது.
இருக்குன்னு. ஏன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனை
நல்ல மெசேஜஸ் தான் வந்திருக்கு எல்லாமே. கண்டிப்பாக இந்த மெசேஜஸ் உங்களுக்கு ரெசனேட் ஆகும்னு சொல்லி நம்புகிறேன். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்கள் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் என்ன நினச்சிங்க இந்த மெசேஜஸ் பார்க்கும்போது. உங்களுக்கு ரீடிங் ஆச்சா இல்லையா, ரெசனேட் இந்த மெசேஜஸ் சொல்லிவிட்டு. இன்ஸ்டாவில் என்னை ஃபாலோ பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப thanks எனக்கு அங்கேயும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அங்கேயும் வந்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே போகாமல் கொஞ்சம் உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ், லைக்ஸ் கொஞ்சம் கொடுங்க.
அதனால நமக்கு அதிகம்.
எப்போவுமே சொல்கிறது தான் நான், உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து எனக்கு தேவை. அந்த லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் மூலமாக உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு தேவை.
ஓகே, கண்டிப்பாக எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாலையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அங்கேயும் நீங்கள் அங்கே வந்துட்டு லைக் ஷேர் எல்லாம் பண்ணும்போது தான் எனக்கு வந்து இன்னும் நிறைய ரீடிங்ஸ் உங்களுக்கு பண்ணணும்னு சொல்கிற அந்த ஒரு மைண்ட். இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு என்னை எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு பாலைவனத்தில் விட்டுட்டு அந்த படத்தில் வர மாதிரி உட்காந்துட்டு ரொம்ப பயமாக இருக்குது, அமைதியாக இருக்குது, இருக்கீங்களா இருக்கீங்களான்னு சொல்லி கத்துற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஓகே, எனக்கு கொஞ்சம் அங்கேயே எனக்கு ப்ளஸ் பண்ணுங்கள், அந்த இடத்துலையும் வாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டெய்லி நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு 3 to 5 minutes video upload பண்ணிடுறேன். நான் டெய்லி மார்னிங்கில் அப்லோட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு 8 o'clock to 9:30 10க்குள்ளே உங்களுக்கு அங்கே ரீடிங் வந்துடும். எப்படி 10க்குள்ளே வந்துடும். ஆனால் மார்னிங்கே நான் பண்ணிடுறேன். ஒரு 7:30 to 8க்குள்ளே அங்கே அப்லோட் ஆகிடும் reading. Okay, take care, God bless.